நித்யானந்தம். என்னுடைய பேர் பார்வதி. நான் பகவான் நித்யானந்த பரமசிவத்துடைய பக்தை. சுவாமிஜிக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய வளர்ப்பு, நான் வளர்ந்த விதம் அப்படி. நான் எங்கள் குடும்பத்தில் 10வது பெண் குழந்தை. என்னுடைய தகப்பனாருடைய 50 வயதில் பிறந்தேன். ஸோ என்னுடைய மன அமைப்பு எப்படி இருந்ததுன்னா, ரொம்ப குறுகிய லெவலில், இயலாமை, நமக்கு இவ்வளோதான் அப்படின்ற மாதிரி எல்லாத்துலேயுமே ஒரு குறுகிய மனப்பான்மையும், அதை வெளிப்படுத்த தெரியாதனால என்னுடைய இயலாமை கோபமாக வெளிப்பட்டுட்டு இருந்தது. எல்லார் மீது கோபப்பட்டுட்டு இருந்தேன். என்னுடைய 36வது வயதில் தான் பகவானை தரிசிக்கிற அந்த வாய்ப்பு, ஒரு கல்பதருங்கிற வகுப்பில் அவரை நேரடியாக சந்தித்தேன். அப்படி ஒன்றும் தேவாரம் திருவாசகம்லாம் பாடி ஓரளவு ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய ஆட்களாக இருந்தால் கூட பரவாயில்ல, அந்த மாதிரிலாம் இல்லை. பயந்து தான் கோயிலுக்கு செல்வோம். வாரானா வீட்டில் விளக்கேற்றணும், மாதம் ஒரு முறை கோயிலுக்கு போகணும், அந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை கட்டாயமாக மனசுக்குள்ளே வச்சுட்டு அதை பண்ணக்கூடியவர்கள். திருப்பதிக்கு போயிடணும், பெரியபாளையம் வருஷத்தில் ஒரு முறை போயிடணும் அப்படின்ற ஒரு கான்செப்டில் தான் லைஃப் இருந்தது. இந்த மாதிரி சூழ்நிலையில் ஒரு என்னுடைய 36வது வயதில் தான் சாமிஜியை பார்க்குறேன். உடல் ரீதியான பாதிப்பு இருந்தது எனக்கு. அப்போது அவரை இந்த மாதிரி ஒரு குரு இருக்கார், அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினா நல்லாயிடும்ன்ட்டு தெரிஞ்சு நாங்கள் போகிறோம். என்னுடைய கணவர் தான் கூட்டிகிட்டு போகிறாரு. முதல் முதல் சாமிஜி அந்த மேடை மேலே அவர் வரார். அங்கேருந்து அந்த மேடைக்கு அந்த எழுந்து அருள்றார், நடந்து வரார். அவர் நடந்து வரும்போது என்னுடைய பார்வை அந்த மேடையை பார்க்கும்போது சாமிஜி நடந்து வர அந்த காட்சி இன்னும் என்னால் அந்த முதல் தீட்சை, அந்த சாமிஜி நடந்து வரக்கூடிய, நடந்து அப்படி திரும்பி நின்ற விஷயம், அவரை பார்த்தப்போ ஒரு அழகாக ஒரு பறந்து ஒரு அவ்வளோ ஒரு நளினமாக நடந்து வருது. ஒரு இறகு பறந்து வந்தாலும் எப்படி இருக்கும், அந்த மாதிரி வந்து அப்படி திரும்புகிறாரு. நான் முதல் முதல்ல பார்க்குறேன். அவருடைய கழுத்துக்கு மேலே நான் பார்த்தது லிங்க ரூபந்தான். என் கண்ணுக்கு லிங்கமாக தான் காட்சி அளித்தது. லிங்கத்தில் கண்ணு காது மூக்கு வச்சா எப்படி இருக்கும், அப்படி தான் என் கண்ணுக்கு அவர் தெரிஞ்சார். கண்ணுலேருந்து கண்ணீர் தார தாரையாக வழியுது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எவ்வளவுதான் துக்கம் இருந்தாலும் நேராக அழமாட்டேன், தைரியமாக பேசுவேன். பாத்ரூம் அடைச்சிட்டு அங்கே தான் அழறது வழக்கம். அந்த மாதிரி ஆள் தான் நான். ஆனால் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்னுடைய கண்கள்லேருந்து தாரதாரியாக கண்ணீர் கொட்டுது. எங்களோட ஒரு நாங்கள் 6 பேர் குடும்பம் போயிருந்தோம். ஸோ நான் எல்லாரையும் பார்க்குறேன், அவங்கவுங்க தரிசனம் சாமிஜி பார்த்துட்ருக்காங்க. எனக்கு மட்டும்தான் இது நிகழுதா அப்படிங்கிறது எனக்கு 1000 கேள்வி. ஆனால் ஏதோ ஒரு ஆனந்தம். அந்த அந்த அது வரைக்கும் அந்த ஆனந்தத்தை 36 வயதில் உணர்ந்ததில்லை. அப்படி ஒரு உணர்வு உள்ளுக்குள்ளே உணரப்படலை. அந்த மாதிரி ஒரு ஆனந்தம் சாமிஜியை ஃபஸ்ட்டு நான் பார்த்தப்போ. அப்பயே அது உள்ளுக்குள்ளே புரிஞ்சிருச்சு, அது கடவுள் அப்படிங்கிற அந்த உணர்வு நிலை எனக்குள்ளே மலர்ந்துருச்சு. அந்த அந்த ஒரு வாய்ப்புக்காகவே நான் வந்து, அதாவது நாங்கள் பிப்ரவரி 14, 2010 தான் பகவான் அந்த முதல் முறை சந்தித்தது. மிகப்பெரிய வாய்ப்பு. பகவான் சொல்லுவாங்க, நீங்கள் என்னை பார்க்குறதுக்கு முன்னே நான் உங்களை செலக்ட் பண்ணியிருக்கணும், நான் முதல்ல உங்களை பார்த்துருக்கணும் அப்படின்வார். அந்த மாதிரி அவருடைய பார்வை எங்கள் மேலே பட்டுருச்சு. அதனால தான் என்னவோ பிப்ரவரி 14 14ஆம் தேதி சுவாமிஜியை 2010லேயே பார்த்துட்டோம். அவர் அந்த உணர்வையே எங்களுக்குள்ளே மலர வச்சுட்டாரு. அதனால தான் எதுவும் எந்த மாயையும் எங்களை பிடிக்கல, என்ன பிடிக்கல, எந்த மாயையும் என்ன பிடிக்கல, எந்த மாயைக்குள்ளேயும் போடாமல் பக்குவமாக மேலே கொண்டு வந்துட்டார். அவர் விளையாட்டில் என்னை வந்து காப்பாற்றி கொண்டு வந்துட்டார். அவருடைய விளையாட்டுக்கள், அவர் உருவாக்கியிருக்க மாயைகள் நிறைய இருக்குது. அந்த வரம் வாங்கினவங்களால் மட்டும்தான் அதை தாண்டி அவரை பார்க்க முடியும். அவருடைய அனுக்கிரகம் இருந்தால் மட்டும்தான் அவர் பாதத்தை பற்றிக்கிட்டு நம்ம நிற்க முடியும். அவருடைய முழு அனுக்கிரகம் நமக்கு இருக்கணும். அந்த விதத்தில் நான் என்ன ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன் பகவானுக்கு. உங்கள் எல்லாருக்குமே இந்த வாய்ப்பு இருக்குது. நாம் எல்லாரும் அவரை தேடி வந்தவங்க தான். ஏதோ காரணங்களால் அறியாமல் புரியாமல் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். எல்லாருக்குள்ளேயும் இது நடக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த பேரானந்தம். எந்த சூழ்நிலையிலையும் தாக்கப்படாமல் ஏதோ ஒரு பலம் உள்ளுக்குள் ஒரு நிம்மதியும் ஆனந்தத்தையும் கொடுக்குதுன்னா அது பகவான் நித்யானந்த பரமசிவத்துடைய ஆசீர்வாதம் தான். அந்த ஆசீர்வாதம் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் கிடைக்கணும். அதுவே மிகப்பெரிய பிரார்த்தனையாக இந்த குரு பூர்ணிமை தினத்தன்று பகவான் பாதத்தில் வைக்கிறேன். நன்றி நித்யானந்தா.